வணக்கம் நண்பர்களே, Kala Tailoringலேருந்து பிளவுஸ் நெக் டிசைன் தான் பார்க்க போகிறோம். போட் நெக்கில் நம்ம பேக்கில் வந்து ஒரு ஹார்ட் ஷேப்பில் டிசைன் வச்சு தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தில் வந்து அதை வரைஞ்சிக்கணும். போட் நெக்குக்கு வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஹார்ட்டுக்கு வரையும் போது ஒரு 2.5 இன்ச்சு வந்து கீழே இறக்கி நம்ம வரையணும். அந்த 2.5 இன்ச்சுக்குள்ள வந்து நம்ம நாட் வைக்க போகிறோம். அதுக்காக தான் அந்த 2.5 இன்ச்சு கேப் விட்டுருக்கேன். அந்த மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு அதை வந்து லைனிங் பீஸில் வச்சு ஒட்டிக்கணும். ஒட்டிட்டு ஒரிஜினல் பீஸில் வச்சு நம்ம அடித்து கட் பண்ணி திருப்பி மேலே எஜ்ஜித்தல் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நம்ம சேரீ கிளாத்தில் பைப்பிங் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் ப்ளவுஸ் கிளாத்லேயே வந்து நம்ம லூப் அடிப்போம்ல, அந்த மாதிரி அடிச்சுக்கணும். இந்த சைடில் ஒரு 3 லூப்பு, அந்த சைடில் ஒரு 3 லூப்பு ஜாயின் பண்ணிவிட்டு அந்த ரெண்டு லூப்பையும் ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம நாட்டு கோர்த்துட்டு அதுக்கப்புறம் ஆப்போசிட் ஆப்போசிட் நம்ம கோர்த்து எடுத்துக்கணும் 3 நாட்லேயுமே. அப்படி எடுத்துகிட்டு கீழே வந்து பவு வச்சு அடித்தோம்னா பார்க்க நீட்டாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.